வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchenக்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம ராஜமுடி அரிசி வச்சு நம்ம அடை பண்ணலாம். அதுக்குனால ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். இப்போ அதுக்கு அதோட அரை கப் வந்து துவரம்பருப்பு, ஒரு கால் கப் வந்து கடலப்பருப்பு, கால் கப் வந்து பாசிப்பருப்பு போட்டு நம்ம நல்லா கழைஞ்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அரைச்சி பண்ண வேண்டியதான். இப்போ களைஞ்சாச்சு. நம்ம தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ அரிசி நல்லா ஊறிடுத்து. அரிசி பருப்பெல்லாம் இப்போ இதோட பச்சை மிளகாத்தூள் ஒரு 6 எடுத்துன்னு இருக்கேன். கருவேப்பிலை, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், இஞ்சி, உப்பு அதோடு சேர்த்து போட்டு கரகரன்னு கொஞ்சம் அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போ இந்த மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு கேரட்டை துருவி வச்சுருக்கேன், கொஞ்சம் முட்டைக்கோஸ் துருவி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு கலந்து நம்ம அடையாக வாக்கலாம். இப்போ கல் காஞ்சிருத்து நம்ம வந்து எண்ணெயை விட்டு நல்லா மாவை கலந்து விட்டுட்டு வாக்க வேண்டியதான். நீங்கள் காயெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் கெட்டியாயிரும் மாவு. வேணால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கொஞ்சம் நெகிழ்த்துக்கலாம். நம்ம காயெல்லாம் போட்டதுனால கொஞ்சம் கனமாக தான் வரும். சுற்றிர எண்ணெய் விட்டு நம்ம மூடி இப்போ நம்ம திருப்பி போடலாம். திருப்பி போட்டாலும் வேணால் கொஞ்சம் திருப்பியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இல்லை நீங்கள் டயட்டில் இருக்கீங்க வேண்டாம்னாக்கா விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ இதை எடுத்துடலாம். இதை எடுத்து அடுத்ததை இப்படி எல்லா மாவையும் வார்த்து எடுக்க வேண்டியதான். நீங்கள் இதில் வெங்காயம் போட்டாலும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் மட்டும் தனியாக மட்டும் போட்டு அதுவும் பண்ணலாம். காயெல்லாம் போடாமல் இல்லை ப்ளைனாக எதுவுமே போடாமல் அப்படியும் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போது ராஜமுடி அரிசி வெஜிடபிள் அடை ரெடி. நீங்கள் தேங்காய் சட்னி இல்லைன்னா தக்காளி சட்னி எது உங்களுக்கு இஷ்டமோ, இல்லை மிளகா அப்படி சொல்லுவாங்க, வெல்லம் தொட்டுன்னு சாப்பிடுவாங்க, இல்லை வெண்ணெய் தொட்டுன்னு சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை தொட்டுன்னு நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க. நன்றி.